Welcome to Sivakasi Vlog. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கேலண்டர் ரிவ்யூ வந்து டெக்ஸ்டைல் ஷாப்பில் வாங்கின கேலண்டருடைய ரிவ்யூ தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேலண்டர் வந்து உங்களுக்கு லுக் வைஸ் வந்து நல்லாயிருக்கு. அவங்களுடைய விளம்பரம், கேலண்டர் கேக்கு ரெண்டு சைட்லேயும் வந்து விளம்பரங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ தேதியிலையுமே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு பேஜ்லேயும் வந்து கடையுடைய பேர் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஒரு விதத்தில் நல்ல ப்ரொமோஷன் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு கேலண்டருடைய பேக் சைடில் பார்க்கலாம். பேக் சைடில் ஆஸ் யூஷுவல் டீட்டெயில்ஸ் தான். இந்துக்கள் பண்டிகைகள், அரசு விடுமுறை நாட்கள், சுபமுகூர்த்த தினங்கள், ராகு குளிகை, யமகண்டம், வாஸ்து செய்யும் நாட்கள், கௌரி பஞ்சாங்கம். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. வாழும் வரை இரத்த தானம், வாழ்ந்த பின் கண் தானம். வாஸ்து செய்யும் நாட்கள், வீட்டிற்கு நன்மையான நீல அகல அடியின் பலன்கள், கௌரி பஞ்சாங்கம், கிறிஸ்மஸ் பண்டிகை, கிரக ஓரைகள், முக்கிய விரத தினங்கள், முஸ்லீம் பண்டிகைகள், மழை நீர் சேகரிப்பு, ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த இடம் எம்டியாக இருக்குது. இந்த இடத்துலையும் வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பேக் சைடில் வந்து எல்லாருமே ஒரே மாதிரி யூஸ்வலான டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு வராங்க. அதில் இனி வரும் காலங்களில் மாற்றங்கள் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.